வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள புகைப்பட்டி கிராமத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் எலவனாசூர்கோட்டை திருவண்ணாமலை சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இனி விரிவான செய்திகள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள புகைப்பட்டி கிராமத்தில் சுமார் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இந்த கிராமத்தில் குடிநீர் மின் மோட்டார் பழுதானதால் கடந்த பத்து நாட்களுக்கு மேலாக ஊராட்சி நிர்வாகத்தின் மூலம் குடிநீர் விநியோகம் செய்யப்படவில்லை. இதனால் கடுமையாக அவதிப்பட்டு வரும் புகைப்பட்டி கிராம மக்கள் விவசாய நிலங்களுக்கு சென்று தண்ணீர் கொண்டு வந்து குடிநீராக பயன்படுத்தி வருகின்றனர். தொடர்ந்து பத்து நாட்களுக்கு மேலாக இதே நிலை நீடித்து வருவதால் இது குறித்து உரிய நடவடிக்கை எடுக்க ஊராட்சி நிர்வாகம் மற்றும் வட்டார வளர்ச்சி அதிகாரிகளுக்கு கிராம மக்கள் கோரிக்கை மனு கொடுத்தும் பழுதான மின் மோட்டாரை சரி செய்யவில்லை. பழுதான குடிநீர் மின் மோட்டாரை சரி செய்து தட்டுப்பாடு இன்றி குடிநீர் விநியோகம் செய்ய வேண்டி நடவடிக்கை எடுக்காத அதிகாரிகள் மற்றும் ஊராட்சி நிர்வாகத்தை கண்டித்து உடனடியாக போர்க்கால அடிப்படையில் புகைப்பட்டி கிராமத்தில் குடிநீர் விநியோகம் செய்ய வலியுறுத்தி சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் எலவனாசூர்கோட்டை திருவண்ணாமலை சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அந்த பகுதியில் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. ஜி த்ரீ செய்திகளுக்காக உளுந்தூர்பேட்டை செய்தியாளர் பி டி ஐயப்பன்.